நான் தேர்தல் ஆணையத்தில் கேட்டேன்ல, என்ன கேட்டேன்? சின்னத்தை எடுத்துரு, என்ன முறைக்கு வா, அமெரிக்கா மாதிரி 101 201 51 91 நம்பருக்கு வாங்க. படிக்காதவன் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டேன். படிக்காதவர்கள் என்ன செய்வார்கள் என்று தேர்தல் ஆணையர் கேட்டார். உங்க மகன் என்ன கேட்டு நினைக்கிறேன்? உங்க அண்ணன் 75 வருஷம் விடுதலை வெற்றி இருந்தாலும் அவனை படிக்க வைக்காம என்ன புடிங்கிட்டு இருந்தாங்க. டேய், 75 வருஷமா ஒன்னு ரெண்டு கூட படிக்க வைக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த? படிக்காதவன் எப்படா தனக்கான நல்ல தலைவனை தேர்வு செய்வான்? பைத்தியக்காரா, இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்துல போய் சிக்கி சாவான். இப்போ ரொம்ப கொலவெறி வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விட்டுறேன் இருக்கேன். நாம ஏன் இவனை போட்டு கொன்னு ஜெயிலுக்கு போகணும்? போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுக்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு. நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆத்துல அழகர் இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்தாலும் போறா. ஐயா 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 ஐயா. ஆட்டுக்கார அலமையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பலாயிரக்கணக்கில் குடிக்கான். அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சராக இருந்திருக்கும். அவ்வளவு அறிவார்ந்த சமூகமா இது போய்கிட்டு இருக்கு.